என்பதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆகவே நீங்கள் சொல்லக்கூடிய சாத்தியக்கூறு இங்கே எப்படி பொருந்தும்? இயேசு ஏழை ஆனாலும் அவர் தேர்வு செய்யப்பட்டார். அவரே சொன்னார், மனுஷகுமாரனுக்கு தலை வைக்க கூட இடமில்லை. இது பற்றி நாம் உறுதியாக சொல்ல முடியாது. எப்படியான கணக்கீட்டை பற்றி பேசினார் என்பது எனக்கு புரியவில்லை. எத்தனை பேரால் அந்த தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றிட முடியும்? இது உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி.
நன்றி. அடுத்து டாக்டர் நாயக் சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க ப்ளீஸ்.
நவீன விஞ்ஞானத்தோடு திருக்குரான் ஆழமாக உடன்படுகிறது என்பதை நிரூபித்திட முயற்சிக்கின்ற நேரத்தில் நவீன விஞ்ஞானம் பிழையாக போனால் என்ன நடக்கும் என்பது ஒரு முக்கியமான கேள்வி. மாறிக்கொண்டே வரும் விஞ்ஞானத்தோடு குரானும் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்குமா? இது நல்ல கேள்வி, மிக முக்கியமான கேள்வி. ஆகவே முஸ்லிம்களான நாம் விஞ்ஞானத்தோடு குரானை ஒப்பிட்டு பேசும்போது மிக கவனமாக பேச வேண்டும். ஆகவேதான் நான் என் பேச்சின் ஆரம்பத்தில் நிரூபிக்கப்பட்டு உறுதி செய்யப்பட்ட விஞ்ஞான உண்மைகளை பற்றி மட்டுமே பேசுவேன் என்று சொல்லிவிட்டேன். ஒரு உறுதி செய்யப்பட்ட விஞ்ஞான உண்மை, உதாரணத்திற்கு உலகம் உருண்டை என்பது, அது பிழையாக வாய்ப்பே இல்லை. நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞான உண்மைகள் நேரெதிராக மாறாது. ஆனால் உறுதி செய்யப்படாத விஞ்ஞானம், சிந்தனைகளும் கோட்பாடுகளும் மாற வாய்ப்பிருக்கிறது. டார்வின் கோட்பாட்டை குரான் மூலம் நிரூபிக்க முயற்சித்த முஸ்லிம் அறிஞர்களை எனக்கு தெரியும். இது முட்டாள்தனம். ஆகவே நாம் தலைக்குப்புற விழுந்து நவீன விஞ்ஞானத்தில் இருக்கும் அனைத்தையும் நிரூபித்திட முயற்சிக்க கூடாது. நாம் அது நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞானமா இல்லையா என்று கவனமாக பார்க்க வேண்டும். உறுதி செய்யப்பட்டிருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் விஞ்ஞான ஆதாரத்தோடு குரான் அதற்கு ஒருபோதும் முரண்படாது. கோட்பாட்டு அளவில் இருந்தால் அது சரியாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். பெரும் வெடிப்பு கோட்பாடு முன்னதாக கோட்பாட்டு அளவில் இருந்தது, சிந்தனை அளவில் தான் அது இருந்தது. ஆனால் இன்று பல ஆதாரங்கள் கிடைத்து ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் போன்ற விஞ்ஞானிகளால் அது நிரூபிக்கப்பட்டு விட்டது. அது உண்மை. பெரும் வெடிப்பு கோட்பாடு இப்பொழுது உண்மையாகிவிட்டது. நேற்று கோட்பாட்டு அளவில் இருந்தது, அது உண்மையானதால் அதை நான் பயன்படுத்துகிறேன். ஒரு ஜோடி மரபணுவிலிருந்து மனிதர்கள் படைக்கப்பட்டார்கள், அதாவது ஆதாம் ஏவாள் என்ற ஒரு கோட்பாடு உள்ளது. அதை நான் பயன்படுத்துவதில்லை, விஞ்ஞானபூர்வமாக உறுதி செய்யப்படவில்லை. ஆனால் குரானோடு உடன்படுகிறது. ஆதாம் மற்றும் ஏவாள் மூலமாகத்தான் நாம் வந்தோம் என்ற கருத்துக்கு உடன்படுகிறது. ஆனால் அதை நான் பயன்படுத்த முடியாது, ஏனென்றால் அது உறுதி செய்யப்படவில்லை. ஆகவே திருக்குரானையும் விஞ்ஞானத்தையும் நாம் ஒப்பிட்டு பேசும்போது நாம் கவனமாக இருக்க வேண்டும். உறுதி செய்யப்பட்ட விஞ்ஞானத்தை மட்டுமே பயன்படுத்த வேண்டும், கோட்பாட்டு அளவில் இருப்பதை பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் குரான் நவீன விஞ்ஞானத்தை விட உயர்வானது. குரான் தான் இறைவனின் வார்த்தைகள் என்று நான் விஞ்ஞானத்தை வைத்து நிரூபித்திட முயற்சிக்கவில்லை, நிச்சயமாக இல்லை. நான் முயற்சிப்பது முஸ்லிம்களான நமக்கு குரான் தான் எல்லாவற்றிற்கும் மேலான அளவுகோல். நாத்திகர்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் ஒருவேளை விஞ்ஞானம் சிறந்த அளவுகோலாக இருக்கலாம். நான் என்ன செய்கிறேன் என்றால் அந்த நாத்திகனுடைய அளவுகோல், அதாவது விஞ்ஞானத்தை எடுத்துக்கொண்டு முஸ்லிம்களின் அளவுகோலான குரானோடு ஒப்பிட்டு பார்க்கிறேன்.
குரான் இறைவனின் வார்த்தைகள் என்று நான் விஞ்ஞானத்தின் உதவியோடு நிரூபிக்க முயற்சிக்கவில்லை. நான் என்ன செய்கிறேன்? ஒப்பிட்டு பார்க்கும் போது குரானின் மகத்துவத்தை நான் காட்டுகிறேன். அதாவது உங்கள் விஞ்ஞானம் நேற்று சொன்ன ஒரு விஷயத்தை குரான் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லிவிட்டது. நான் நிரூபிக்க விரும்புவது எங்களது அளவுகோல், முஸ்லிம்களின் அளவுகோல் திருக்குரான் உங்கள் விஞ்ஞானத்தை விட மிக மிக உயர்வானது. ஆகவே நீங்கள் குரானை நம்ப வேண்டும், அதுதான் உயர்வானது. உங்கள் கேள்விக்கு இதுவே என்பது.
நன்றி டாக்டர் நாயக்.
சொல்லுங்க டாக்டர் கேம்பல்.
இதுதான் கடைசி கேள்வி.
இன்னும் 2 கேள்விகள் மீதம் இருக்கின்றன. தயவு செய்து அனைவரும் பொறுத்திருங்கள்.
ஆமா, 2 கேள்விகள்.
இறுதியாக காகிதத்தில் உள்ள 2 கேள்விகளில் ஒன்று டாக்டர் கேம்பலுக்கும் மற்றொன்று டாக்டர் ஜாகிர் நாயக்குக்கும். அவர்கள் நிறைவு செய்யும் வரை அனைவரும் அமைதியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசியாக கேட்கப்பட்ட கேள்வி மாதிரிதான் இதுவும். பைபிளில் டாக்டர் நாயக் சுட்டிக்காட்டிய பிழைகள், முரண்பாடுகளை டாக்டர் கேம்பலும் உண்மைதான் என்றும் பதிலளிக்க முடியாது என்றும் ஒப்புக்கொள்கிறார். அப்படியென்றால் பைபிளில் பிழைகள் இருப்பதை டாக்டர் கேம்பல் ஏற்றுக்கொள்கிறார் என்றுதானே அர்த்தம்? இறைவனின் வார்த்தைகளாக ஆக முடியாது அல்லவா? பைபிளில் இருக்கின்ற பல விஷயங்களை விளக்க முடியவில்லை, அவற்றிற்கு பதிலளிக்க முடியவில்லை என்பது உண்மைதான். ஆனாலும் சரியான விளக்கம் கிடைக்கின்ற வரையில் நான் காத்துக் கொண்டிருப்பேன். பைபிளில் குறிப்பிட்டுள்ள பல இடங்கள், நாடுகள், மன்னர்கள் பற்றியெல்லாம் இப்போது தொல்லியல் ஆய்விலிருந்து தகவல்கள் பெறப்பட்டு வருகின்றன. எனவே பைபிள் ஒரு வரலாற்று ரீதியான உண்மை என்பதற்கான ஒரு மகத்தான சான்றாகவே இதை நான் கருதுகிறேன்.
நன்றி டாக்டர் கேம்பல்.
ஒரு நிமிஷம்.
ஓகே.
குரானும் நவீன விஞ்ஞானமுங்கிற புத்தகத்தில்
கேள்வி என்னவென்றால், பைபிளில் வேறு ஏதாயினும் கணித முரண்பாடுகள் உள்ளனவா? இது என்ன பைபிளா இல்லை இஸ்லாமா? எதை பற்றி கேட்கிறீர்கள்? வேறு ஏதாயினும் கணித முரண்பாடுகள் இஸ்லாத்தில் உள்ளனவா? வேறு ஏதாயினும், பைபிளா இஸ்லாமா என்று தெரியவில்லை. இரண்டுக்கும் பதில் அளிக்கிறேன். வேறு ஏதாயினும் என்று கேட்டிருக்கிறார், பைபிளாகத்தான் இருக்க வேண்டும். அதை பற்றி தான் நான் பேசினேன். எது எப்படி இருந்தாலும் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் திருக்குரான் சூரா அன்-நிசாவில் அதிகாரம் 4 வசனம் 82
أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير لوجدوا فيه اختلافا كثيرا.
அவர்கள் குரானை பற்றி சிந்திப்பதில்லையா? இது அல்லாவை அன்றி வேறு ஒருவரிடமிருந்து வந்திருந்தால் அதிகமான முரண்பாடை நீங்கள் கண்டிருப்பீர்கள். ஆனால் ஒரு முரண்பாடு கூட கிடையாது. பைபிளில் இருக்கும் கணித முரண்பாடுகளை பற்றி பேச 5 நிமிடங்கள் பத்தாது, 5 நாட்கள் கொடுத்தால் கூட கஷ்டம்தான். இருப்பினும் சிலவற்றை குறிப்பிடுகிறேன். பைபிளில் 2ஆம் ராஜாக்கள் அதிகாரம் 8 வசனம் 26 அது சொல்கிறது, அகசியா ஆட்சிக்கு வரும்போது அவருக்கு 22 வயது என்று சொல்கிறது. ஆனால் 2ஆம் நாளாகமம் அத்தியாயம் 22 வசனம் 2 சொல்கிறது, அகசியா ஆட்சிக்கு வரும்பொழுது 42 வயது என்று. அவருக்கு 22 வயதா அல்லது 42 வயதா? இது ஒரு கணித முரண்பாடு. மேலும் 2ஆம் நாளாகமம் அதிகாரம் 21 வசனம் 20 சொல்கிறது, யோரம் அகசியாவின் தகப்பன் 32 வயதில் ஆட்சிக்கு வந்து 8 வருடம் ஆட்சி செய்தாராம், 40 வயதில் இறந்தார் என்கிறது. உடனடியாக அகசியா 42 வயதில் ஆட்சிக்கு வந்துவிட்டாராம். தகப்பன் இறக்கும் போது வயது 40. உடனடியாக அவரது மகன் 42 வயதானவர் ஆட்சிக்கு வந்துவிட்டாராம். ஒரு மகன் தன் தகப்பனை விட 2 ஆண்டுகள் மூத்தவனாக இருக்க முடியுமா? நம்புங்கள், இது போன்று ஹாலிவுட் திரைப்படங்களில் கூட யாராலும் காணவே முடியாது. ஹாலிவுட் படங்களில் நான் பேச்சில் சொன்னது போல யூனிகார்னை தயாரிக்கலாம், காக்ரோடைசஸை தயாரிக்கலாம். இதெல்லாம் பைபிளில் வரும் மிருகங்கள், காக்ரோடைசஸ் மற்றும் டிராகன்ஸ், பாம்புகள். ஆனால் அப்படிப்பட்ட ஹாலிவுட்டில் கூட மகன் தந்தையை விட 2 வயது மூத்தவனாக காட்டவே முடியாது. ஒரு அற்புதமாக கூட காட்ட முடியாது. இப்படி ஒரு அற்புதம் நிகழ வாய்ப்பே இல்லை, நடக்கவும் நடக்காது. அற்புதத்தால் ஒரு கன்னிப்பெண்ணின் வயிற்றிலிருந்து ஒருவரை பிறக்க செய்ய முடியும். ஆனால் ஒரு மகன் தந்தையை